பர்மா என்று அழைக்கப்பட்ட மியன்மாரின் ரங்கீன் பிராந்தியத்தில் அந்த நாட்டு ராணுவம் பயங்கரவாதத்துக்கு எதிரான போரை முன்னெடுத்துள்ளது. எனினும் இதன்போது அங்கு வாழும் சிறுபான்மை இனத்தவரான ரொஹிங்கியா முஸ்லிம்களை இலக்கு வைத்து கொடூரங்களை மியன்மார் ராணுவம் கட்டவிழ்த்து விட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய இதுவரை எண்பத்தி ஆறு ரொஹிங்கியா முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதோடு இருபத்தேழாயிரம் பேர் குறித்த பகுதியிலிருந்து வெளியேறியுள்ளார்கள். இவர்களில் அநேகமானோர் அயல் நாடான பங்களாதேஷிற்கு இடம்பெயர்ந்துள்ளார்கள். எனினும் தாங்கள் பயங்கரவாதத்தை ஒழிக்கவே படை நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கும் மியன்மார் அரசாங்கம் இராணுவத்தால் மேற்கொள்ளப்படும் கொடூரங்களை நிராகரித்துள்ளது. இந்த நிலையில் இன்று அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள ஐ நா மனித உரிமைகள் ஆணையாளர் இளவரசர் செயித் ராத் அல் ஹுசேன், ரொஹிங்கியா முஸ்லிம் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ள கொடூரங்கள் சோடிக்கப்பட்டவை என மியன்மார் அரசாங்கம் கூறி நிராகரித்து வருகின்ற போதும் ரொஹிங்கியாவின் வடபகுதியில் மிகவும் மோசமான கொடூரங்கள் இடம்பெறுவது சுயாதீனமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மியன்மார் அரச படையினரின் நடவடிக்கைகள் சர்வதேச மனித உரிமை சட்டங்களை அப்பட்டமாக மீறியுள்ளதோடு இவை மிகவும் பாரதூரமான குற்றங்கள் எனவும் மனித உரிமைகள் ஆணையாளர் குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் மியன்மார் அரச அதிகாரிகள் தொடர்ந்தும் இந்த கொடூரங்களை மூடி மறைக்க முடியாது, இடம்பெறும் கொடூரங்களை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற ஆங் சான் சூகி தலைமையிலான மியன்மார் அரசாங்கம் ரொஹிங்கியா விடயத்தில் நடந்து கொண்டு வரும் விதம் அண்மை காலமாக சர்வதேச ரீதியில் கடும் கண்டனங்களுக்கும் விமர்சனங்களுக்கும் உள்ளாகியுள்ளது. இதேவேளை கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு ரங்கீன் பிராந்தியத்தில் பௌத்த பிக்குகள் தலைமையிலான பௌத்தர்களினால் ரொஹிங்கியா முஸ்லிம்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட இன வன்முறைகள் காரணமாக ஒரு லட்சம் முஸ்லிம்கள் இடம்பெயர்ந்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.